Kadhir-கிட்ட எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்த Raji, Thangamayil பொறாமப்படுற அளவுக்கு பாசத்தை காட்டுற பாண்டியன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த இன்னைக்கான PandianStores சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா பாண்டியன் கடைக்கு போயிட்டு சென்டிமெண்ட்டாக பேசி பாண்டியனோட மனசை மாற்றி ஒரு வழியாக சமாதானம் செஞ்சிட்டாங்க. இதனால் தங்கமயில் கிட்ட மாமா வீட்டுக்கு வரும்போது எனக்கு பிடிச்ச பண்டங்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்து மீனான்னு கூப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கே வருவார் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சவால் விடுறாங்க. அதே மாதிரி பாண்டியனும் வீட்டுக்கு வந்ததும் மீனா ராஜி அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கோமதி அண்ட் மற்றவங்க எல்லாருமே பயங்கரமாக ஆச்சரியமா நின்று பார்க்குறாங்க. ஆனால் பாண்டியன் கூப்பிட்டதும் உடனே போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மீனா ராஜிக்கிட்ட கொஞ்ச நேரம் இருந்து நாம் கெத்து காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதன்படி பாண்டியன் நிறைய தடவை ராஜி மீனா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. அதுக்கப்புறமா மீனா வந்து என்ன மாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது வாங்கிட்டு வந்த பண்டத்தை கொடுத்து சாப்பிடுங்க, உங்களுக்காகத்தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை பார்த்ததும் கோமதி, மீனா வந்து கடையில் பேசினதும் உங்கள் மனசு மாறிட்டா, கோவம் எல்லாம் போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன், என்ன வருஷம் முழுவதுமாக கோவமாக இருப்பாங்க, என்னை பற்றி தெரியாதா உனக்கு? அதுவும் நம்ம வீட்டுக்கு நம்ம பிள்ளைங்களை நம்பி வாழ வந்த நம்ம மருமகள்கள் மேலே நான் எப்படி கோவப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாரும் முன்னாடியும் மீனா ராஜி கிட்ட சமாதானமாக பேசிடுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த தங்கமயில், என்ன ஓவரா மாமா மீனா மேலே பாசத்தை காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி பொறாமப்படுற அளவுக்கு முகத்தை காமிக்கிறாங்க. அடுத்ததாக கதிர் எதேர்ச்சியாக ஒரு பேப்பரை தேடும்போது ராஜியோட ட்ரெஸ் கீழே விழுந்துடுது. இதை பார்த்த ராஜி வேணும்னே தானே இந்த கதிர் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி மொத்த கோவத்தையுமே வெளிப்படுத்துகிற விதமாக கதிரை திட்டி தீத்து கோவத்தோட வெளியே போயிட்டு தூங்க போயிடுறாங்க. அதே மாதிரி மீனா எதையோ சாதித்த ஒரு சந்தோஷத்தில் பாண்டியன் கொடுத்த பண்டத்தை ரூமுக்குள்ளே வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து கடுப்பான செந்தில் மீனா கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் மீனா செந்திலை கண்டுக்காம உதாசீனப்படுத்துகிற நிலையில, ஐயோ பாவம் உன்கிட்ட பேசலான்னு நினச்சேன், ஆனால் நீ பண்ணுறதை பார்த்தா எனக்கு பேசவே தோணலை அப்படிங்கிற மாதிரி செந்தில் சொல்லிடுறாரு. உடனே மீனா, நீ ஒன்றும் பாவப்பட்டுலாம் என்கிட்ட வந்து பேச அவசியம் இல்லை, நீயா வந்து என்கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி கேட்குற வரைக்கும் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுக்கிட்டு வெளியே போயிட்டு தூங்க போயிடுறாங்க. இப்படி ராஜி அண்டு மீனா வெளியே தூங்க வரும்போது அங்கே கொசு தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால மாடிக்கு தூங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. அங்கே பழனிசாமி தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவரை எழுப்பி ஹாலில் போயிட்டு தூங்க சொல்லி மொட்டை மாடியில் ராஜியும் மீனாவும் தூங்கிடுறாங்க. ஆனால் மீனாவை தேடி செந்தில் ஹாலுக்கு வந்தப்போ பழனிசாமி எழுப்பி தொந்தரவு பண்ணுறாரு. அதுக்கப்புறமா விஷயத்தை கேள்விப்பட்ட செந்தில் மொட்டை மாடிக்கு போயிட்டு மீனாவை பார்த்து பேசுறதுக்காக வராரு. ஆனால் மீனா பேச தயாராக இல்லாத நிலையில் செந்தில் மறுபடியும் கீழே போயிடுறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி ராஜி பாண்டியன் கிட்ட சொல்லி மறுபடியும் டியூஷன் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ண போகிறாங்க. அந்த வகையில் இந்த டைம் பாண்டியன் சம்மதம் கொடுத்துடுவாரு அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஈவன் ராஜியுமே அப்படி தான் நம்புகிறாங்க.
அடுத்ததாக டியூஷன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்ச கையோட பாண்டியனோட 50வது பிறந்த நாளுக்கு 3 மருமகள்களுமே சேர்ந்து பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு பாண்டியன் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.